Twelfth படித்து முடிச்சுட்டு உங்களோட யூஜி படிப்புக்கு சித்த மருத்துவம் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சித்த மருத்துவம் தமிழில் படிக்கணுமா இங்கிலீஷில் படிக்கணுமா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதை பற்றி கிளியராக இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். சித்த மருத்துவம் இது வந்து ஒரு அஞ்சரை வருஷம் ப்ரொஃபஷனல் கோர்ஸ். இதை வந்து நாலரை வருஷம் ஸ்டடீஸ்க்கும் ஒன் இயர் இன்டர்ன்ஷிப்க்கும் பிரிச்சிருப்பாங்க. இந்த நாலரை வருஷத்தை மூணு ப்ரொஃபஷனல் இயராக வச்சுருப்பாங்க. எல்லாமே ஒன்றரை வருஷமாக வரும். So first professional year, second professional year, third professional year. So first professional இயரில் உங்களுக்கு ஆறு சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் சித்த மருத்துவ அடிப்படை தத்துவமும் வரலாறும். இந்த சப்ஜெக்டை ஃபுல்லாகவே தமிழில் தான் படிப்பீங்க, தமிழில் தான் எக்ஸாம்ஸும் எழுதணும். And second one communicative English, இது இங்கிலீஷில் தான் படிப்பீங்க, எக்ஸாம்ஸும் இங்கிலீஷில் தான் எழுதணும். அண்ட் தேர்ட் ஒன் உயிர் வேதியியல், பயோ கெமிஸ்ட்ரி, இது வந்து மாடர்ன் சப்ஜெக்ட். இதை வந்து இங்கிலீஷில் தான் படிப்பீங்க, இங்கிலீஷில் தான் எக்ஸாம்ஸும் எழுதணும். ஃபோர்த் ஒன் மைக்ரோபயாலஜி, நுண் உயிரியல், இதுவுமே மாடர்ன் சப்ஜெக்ட் தான். இதை வந்து இங்கிலீஷில் தான் படிப்பீங்க, இங்கிலீஷில் தான் எக்ஸாம்ஸும் எழுதுவீங்க. And fifth one human anatomy, உடல் கூறுகள், இதுவும் வந்து இங்கிலீஷில் தான் படிப்பீங்க, இங்கிலீஷில் தான் ஃபுல்லாகவே எக்ஸாம்ஸும் இருக்கும். அண்ட் சிக்ஸ்த் ஒன் உடல் தத்துவம், இது வந்து தமிழ் ஃபிசியாலஜியும் இருக்கும், மாடர்ன் ஃபிசியாலஜியும் இருக்கும். தமிழ் ஃபிசியாலஜி வந்து தமிழில் தான் படிப்பீங்க, தமிழில் தான் எக்ஸாம்ஸும் எழுதணும். அண்ட் மாடர்ன் ஃபிசியாலஜி இங்கிலீஷில் படிப்பீங்க, இங்கிலீஷில் எக்ஸாம்ஸ் எழுதணும். அண்ட் செகண்ட் ப்ரொஃபஷனல் இயர், இதில் வந்து ஏழு சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா நோய் அணுகா விதி ஒழுக்கம், இது வந்து தமிழ்லையும் படிப்பீங்க, இங்கிலீஷ்லேயும் படிப்பீங்க. ஸோ எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே உங்களுக்கு தமிழில் கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா தமிழில் எழுதணும், இங்கிலீஷில் கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா இங்கிலீஷில் எழுதணும். நோய் அணுகா விதி ஒழுக்கம் வந்து தமிழ்லையும் படிப்பீங்க, இங்கிலீஷ்லேயும் படிப்பீங்க. தமிழ்லையும் எக்ஸாம்ஸ் எழுதணும், இங்கிலீஷ்லேயும் எக்ஸாம்ஸ் எழுதணும். கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்களோ அது மாதிரி நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதணும். அண்ட் செகண்ட் ஒன் சட்டம் சார்ந்த மருத்துவம் அண்ட் நஞ்சு மருத்துவம், இதுவுமே இங்கிலீஷ்லேயும் படிப்பீங்க, தமிழ்லையும் படிப்பீங்க. எக்ஸாம்ஸும் கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்களோ அது மாதிரி தமிழில் கேட்டிருந்தா தமிழில் எழுதணும், இங்கிலீஷில் கேட்டிருந்தா இங்கிலீஷில் எழுதணும். அண்ட் தேர்ட் ஒன் நோய் நாடல் ஒன். நோய் நாடல் ஒன் வந்து தமிழ் பெத்தாலஜி, தமிழில் தான் படிப்பீங்க, எக்ஸாம்ஸும் தமிழில் தான் எழுதுவீங்க. அண்ட் ஃபோர்த் ஒன் நோய் நாடல் டூ. நோய் நாடல் டூ வந்து மாடர்ன் பெத்தாலஜி, மாடர்ன் ஆஸ்பெக்ட்ஸில் இங்கிலீஷில் படிப்பீங்க, எக்ஸாம்ஸும் இங்கிலீஷில் தான் எழுதணும். அண்ட் ஃபிஃப்த் ஒன் குணப்பாடம் மருந்தியல், அதாவது மூலிகை, இது வந்து மூலிகை அண்ட் தாது ஜீவம் ரெண்டு சப்ஜெக்ட்ஸுமே வரும். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே தமிழில் தான் படிப்பீங்க, எக்ஸாம்ஸும் தமிழில் தான் எழுதுவீங்க. அண்ட் சிக்ஸ்த் ஒன் குணப்பாடம் மருந்து ஆக்கவியல், இது வந்து இங்கிலீஷ்லேயும் படிப்பீங்க, தமிழ்லேயும் படிப்பீங்க. அண்ட் கொஞ்சம் பார்ட் ஆஃப் the pharmacovigilance இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் மாடர்ன் இங்கிலீஷில் படிப்பீங்க, மீதி எல்லாமே வந்து தமிழில் தான் படிப்பீங்க.
ஸோ இந்த சப்ஜெக்ட்டும் வந்து தமிழில் கொஷின் கேட்டிருந்தா தமிழ் எழுதணும், இங்கிலீஷில் கொஸ்டின் கேட்டிருந்தா இங்கிலீஷில் எழுதணும். அண்ட் செவன்த் ஒன் மருத்துவ தாவரவியல், மெடிசனல் பாட்னி. ஸோ இதுவுமே இதில் வந்து ஒரு சில பார்ட்ஸ் மட்டும் மாடர்னில் எடுப்பாங்க, இங்கிலீஷில் இருக்கும். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷில் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா இங்கிலீஷில் எழுதுங்க, மற்றபடி தமிழில் தான் அதிகமாக படிப்பீங்க. தமிழில் கொஷின்ஸ் கேட்டிருந்தா தமிழில் எழுதுங்க. And final professional year. So இந்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் தமிழ்லேயும் படிப்பீங்க, இங்கிலீஷ்லேயும் படிப்பீங்க, எல்லா சப்ஜெக்ட்ஸுமே. Except one subject research methodology அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் மட்டும் நீங்கள் ஃபுல்லாகவே இங்கிலீஷில் தான் படிப்பீங்க, இங்கிலீஷில் தான் எழுதுவீங்க. மீதி இருக்கிற அஞ்சு சப்ஜெக்ட்டும் வந்து இங்கிலீஷும் படிப்பீங்க, தமிழும் படிப்பீங்க. உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து இங்கிலீஷில் கேட்டிருந்தா இங்கிலீஷில் எழுதணும், தமிழில் கேட்டிருந்தா தமிழில் எழுதணும். இன்கேஸ் தமிழும் இங்கிலீஷும் கம்பேர் பண்ணி எழுதுங்க அப்படின்னு கேட்பாங்க, மாடர்னும் தமிழ் ஆஸ்பெக்ட்ஸும் கம்பேர் பண்ணி எழுதுங்க அப்படின்னு ஒரே கொஸ்டினாகவும் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே கம்பேர் பண்ணி எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தமிழ் இங்கிலீஷ் இது ரெண்டுமே கலந்து எழுதுற மாதிரி சப்ஜெக்ட்ஸ் ஒரு ஒரு அஞ்சு சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பொது மருத்துவம், செகண்ட் ஒன் வர்மம் புற மருத்துவம் மற்றும் சிறப்பு மருத்துவம், தேர்ட் ஒன் அறுவை மருத்துவம், ஃபோர்த் ஒன் சூல் மற்றும் மகளிர் மருத்துவம், ஃபிஃப்த் ஒன் குழந்தை மருத்துவம். இந்த அஞ்சு சப்ஜெக்ட்ஸும் நீங்கள் தமிழ்லேயும் படிப்பீங்க, இங்கிலீஷ்லேயும் படிக்கணும். அண்ட் ஒரு சப்ஜெக்ட் மட்டும் இருக்குது எக்ஸ்ட்ராவாக, அது அவசர மருத்துவம். ஸோ இந்த சப்ஜெக்ட் வந்து நீங்கள் தியரி தான் படிப்பீங்க, ஜஸ்ட் எக்ஸாமினேஷன்ஸ் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் தியரிக்காக உங்களுக்கு உங்களோட நாலேஜை வந்து நீங்கள் கெயின் பண்ணுறதுக்காக இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து படிப்பீங்க. அண்ட் இது மாதிரி சித்தா ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன், மெடிக்கல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.